திடீரென்று எழுந்து சாப்பாட்டு கோப்பையால் தாக்குதல் நடத்திய வைத்தியர் archuna. புலம்பெயர் தமிழர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதி. பரபரப்பாகும் விவகாரம். திடீரென்று வீட்டுக்குள் இறங்கிய போலீசார் செய்த செயல், தனித்திருந்த பெண்ணிடம் நடந்து கொண்ட முறை, இதோ முழு விவரம். வீட்டுக்குள் ஒளித்து வைக்கப்பட்ட பயங்கர போதைப் பொருள், நீண்ட நாட்களுக்கு பிறகு அதிரடி காட்டிய விசேட அதிரடிப்படை. mahinda வீட்டை விட்டு வெளியேற தயார், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் குரங்கா காரணம், அரசை கேவலப்படுத்திய நாமல் ராஜபக்ஷ. தையிட்டியில் மீண்டும் கடும் பதற்றம், களமிறக்கப்பட்ட போலீசார், போராட்டம் தீவிரம். நாளை முதல் மீண்டும் மின்வெட்டு, இன்று வெளியாகும் தீர்மானம். வாகனங்களை இறக்குமதி செய்ய தயங்கும் இறக்குமதியாளர்கள், புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தோருக்கு அதிர்ச்சி தகவல். வெளிநாட்டில் இருந்து வந்தவரை விமான நிலையத்தில் தூக்கிய போலீசார், mahinda வின் நெருங்கிய சகாவுக்கு விளக்கமறியல். யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் தாக்குதலுக்குள்ளாகிய நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், நேற்று இரவு யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என அர்ச்சுனாவிடம் தெரிவித்தார். எனினும் archuna அதை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டார். இந்நிலையில் அர்ச்சுனாவுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டு archuna பீங்கான் ஒன்றை எடுத்து குறித்த நபரின் தலையில் தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமுற்ற நபர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அத்துடன் யாழ்ப்பாண காவல் நிலையத்துக்கு சென்ற archuna குறித்த நபர் தன் மீது தாக்குதல் நடத்தியதாக காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கேரள கஞ்சா 18 கிலோ 169 கிராமை வீட்டில் உள்ள கட்டிலின் கீழ் சூட்சமமாக மறைத்து வைத்த சந்தேக நபரை 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய கல்முனை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கடந்த திங்கட்கிழமை கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் 18 கிலோ 169 கிராம் கேரள கஞ்சாவுடன் 33 வயது சந்தேக நபர் கைதாகிய நிலையில் செவ்வாய்க்கிழமை கல்முனை நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். இதன்பொழுது கல்முனை நீதிமன்ற நீதிவான் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். 50 லட்சத்துக்கும் அதிகமான பெறுமதி கொண்ட கேரள கஞ்சாவை சூட்சுமமாக கட்டிலின் கீழ் பதுக்கி வைத்திருந்த சந்தேக நபரை கடந்த திங்கட்கிழமை மாலை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்தனர். அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது police பிரிவுக்குட்பட்ட பிரபல பாடசாலைக்கு அருகாமையில் உள்ள வீடொன்றில் கல்முனை விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது கடந்த புதன்கிழமை பெருந்தொகை கேரள கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் இருவேறு சந்தர்ப்பங்களில் கைதான இரு சந்தேக நபர்களிடம் தடுப்பு காவலில் வைத்து விசேட அதிரடிப்படையினர் புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த தேடுதலில் 33 வயது மதிக்கத்தக்க ஒராபி பாசா வீதியைச் சேர்ந்த முகமது ஹனீபா முகமது ஆசாத் என்ற வீட்டின் உரிமையாளர் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டதோடு 18 கிலோ 169 கிராம் கேரளா கஞ்சாவுடன் வீட்டில் உள்ள கட்டிலின் கீழ் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் கைதான சந்தேக நபர் உட்பட 50 லட்சத்துக்கு பெறுமதியுடைய கேரள கஞ்சா மற்றும் சான்று பொருட்கள் யாவும் சட்ட நடவடிக்கைக்காக சாய்ந்தமருது police நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை விசேட அதிரடிப்படையின் கட்டளை அதிகாரி சட்டத்தரணி பிரதீப் police மா அதிபர் வருண ஜெயசுந்தரவின் பணிப்புரைக்கமைய அம்பாறை வலய கட்டளை பதில் அதிகாரி police அத்தியட்சகர் குணசிறியின் அறிவுறுத்தலுக்கு அமைய மட்டக்களப்பு வலய உதவி police அத்தியட்சகர் சம்பத் ஆகியோரின் வழிகாட்டலில் கல்முனை விசேட அதிரடிப்படை முகாம் பொறுப்பதிகாரி police பரிசோதகர் RADCS ரத்நாயக்கவின் மேற்பார்வையில் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தனர். வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் mahinda ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய் தட்டுப்பாட்டுக்கும் மின் விநியோக துண்டிப்புக்கும் குரங்குகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. குரங்குகள் மீது இந்த அரசாங்கத்துக்கு ஏன் இந்த அளவுக்கு வெறுப்பு என்பது தெரியவில்லை. மின்சாரத்துறை அமைச்சரின் பொறுப்பற்ற கூற்று அரசாங்கத்தின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. எதிர்க்கட்சியில் இருந்த காலத்தில் மக்கள் மத்தியில் பொய்யுரைத்ததைப் போல தற்போது பொய்யுரைக்காமல் அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தொகுதி மற்றும் ஆசன மட்டத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை எதிர்வரும் மாதம் முதல் நடத்துவோம். அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளை கிராமத்துக்கு கிராமம் எடுத்துரைப்போம். கடந்த அரசாங்கத்தின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. ஆகவே இப்போதும் கடந்த காலத்தைப் போல போலியான குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் சிறந்த முறையில் செயற்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு சிவில் அமைப்பினர் குறிப்பிட வேண்டியதில்லை. வீட்டுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய தேவையும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறுமாறு அரசாங்கம் சட்டத்தின் பிரகாரம் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பினால் mahinda ராஜபக்ஷ வீட்டை விட்டு வெளியேறுவார் என்று அவர் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 4 மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த போராட்டம் பௌர்ணமி தினமாகிய இன்று புதன்கிழமை மாலை 6 மணி வரை தொடரவுள்ளது. இந்த போராட்டத்துக்கு பல கட்சிகளும் பேதங்களின்றி ஆதரவு வழங்கியுள்ளனர். எனவே அனைத்து தமிழ் மக்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் சார்ந்தவர்களை இந்த போராட்டத்துக்கு கட்சி பேதமின்றி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பகுதிக்கு வந்த போலீசாரால் அங்கு பதட்டமான சூழல் நிலவி வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. நாளைய தினம் முதல் நாட்டில் மீண்டும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது குறித்து இன்று பிற்பகல் தீர்மானிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போயா தினம் காரணமாக இன்றைய தினம் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாதென முன்னர் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள 3 மின் உற்பத்தி இயந்திரங்களும் வெள்ளிக்கிழமை வரை செயலிழந்திருக்கும் என அறிவிக்கப்பட்டது. இதன்படி நாளை முதல் மீண்டும் மின்வெட்டை நடைமுறைப்படுத்துவதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானம் இன்று வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் வாகன இறக்குமதி செய்யக்கூடிய இறக்குமதியாளர்கள் தற்போது வாகன இறக்குமதிக்கு தயக்கம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட போதிலும் பெருமளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதில் இறக்குமதியாளர்கள் ஆர்வம் காட்டவில்லை என தெரிய வருகிறது. வாகன இறக்குமதிகளின் போதான கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் வாகனங்களுக்கான வரி விதிப்பு போன்ற காரணங்களால் இவ்வாறு இறக்குமதியாளர்கள் தயக்கம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக கொள்வனவாளர்களை தேடிக்கொள்வதில் நிலவும் சிரமங்களால் வாகன இறக்குமதி மந்தகதியில் காணப்படுகிறது. இந்நிலையில் வாகனம் தேவைப்படுவோர் முன்பதிவு செய்வதன் அடிப்படையில் தற்போது வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களை வரையறுக்கப்பட்ட அளவில் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இறக்குமதியாளர்கள் ஊடாக வாகனங்கள் கொள்வனவு செய்யப்படும் போது கொள்வனவு செய்வோர் மீது மேலதிக வரி விதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதனால் வாகனங்களின் விலைகள் அதிகரிப்பதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்ததோடு பெரிய வாகன இறக்குமதி நிறுவனங்கள் முன்பதிவின் அடிப்படையில் மட்டும் வாகனங்களை இறக்குமதி செய்வதாக தற்சமயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் வாகன விபத்தில் இறந்து போனதாக பொய் பிரச்சாரம் செய்து அங்கு பதுங்கியிருந்த நிலையில் நாடு திரும்பிய டேன் பிரியசாத் நேற்று கைதான நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட சமூக செயற்பாட்டாளர் டேன் பிரியசாத் பிப்ரவரி 14ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். துபாயில் இருந்து இலங்கைக்கு வந்த டேன் பிரியசாத் நேற்று காலை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ குடும்பத்துடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்ட பிரசாத் அரகலய போராட்டத்தின் போது பாரிய வன்முறையில் ஈடுபட்டவர்களில் முதன்மையானவர் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏறாவூர் பகுதியில் திடீரென்று வீட்டுக்குள் இறங்கிய போலீசார் தொடர்பில் பரபரப்பு காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் குறித்த வீட்டில் இருந்த பெண்ணொருவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமை தொடர்பான காணொலி ஒன்று தற்சமயம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த காணொலி இதோ.
நாங்க வாரோம்.
நீங்க வேலையா தான் சார் வந்து உங்களோட வேலையை பாருங்க. நான் அதுக்கு எந்த தடங்களும் இல்லை.
நீங்க வேலையை பார்க்க அப்படி பாக்குறேன்.
நீங்க ஏதாவது செய்யுங்க.
நீங்க கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வாரம் வாரம்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்த நீங்க.
நான் அப்படி இருக்கவே இல்லை. நீங்க பொய் சொல்லவே தேவையில்லை.
நீங்களும் போய் சொல்ல தேவையில்லையம்மா.
நீங்க பொய் சொல்ல தேவையில்லை சார். சும்மா ஏன் சார் எனக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் இருக்கு.
நீங்களும் சொல்ல வேணாம்மா. எங்கள்கிட்ட போன் இருக்கம்மா.
உண்மைக்குமே எனக்கு ப்ரெஷர் ஏறிக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்லும் போது எனக்கு சரியா உண்மைக்கு அப்படிதான் போய் அட்மிட் ஆகணுமே.
பிரஷரா வைத்தியசாலை போங்கம்மா. பேச்சு
காரணம் நீங்க சும்மா தேவையில்லாமலுக்கு பேசாதீங்க.
இது நீங்க எங்கட காசு இருக்குன்னு நீங்களும் காரணம்
சும்மா தேவையில்லாம தயவு செய்து பேசாதீங்க சார். நீங்க வந்த உடனே சர்ச் பண்ணிட்டு பாருங்க சார்.
இல்லையம்மா. எங்கள்ட்ட இருக்கு.
நான் எந்த தடையும் இல்லை.
விடலையம்மா. நீங்க விடாம தப்பிக்க விட்டுருக்கீங்களே. இப்ப
நான் தப்பிக்க விட இல்லை. தப்பிக்க நீங்க விட்ட நீங்க எந்த கடமையா பிடிக்கிறது? உங்களோட கடமையா பிடிக்கிறது?
கதவு விடலையம்மா.
போலீஸ்காரர் உங்களோட கடமையா எந்த கடமையா பிடிக்கிறது?
எங்கட கடமை
கதவை எதுக்கு திறக்கிறவங்க? ஓடினா பிடிச்சிருக்கலாம் தானே. நீங்க வெளியில ஓடினா நீங்க 3 பேர் நிக்கிறீங்க, பிடிச்சிருக்கலாம் தானே.
பின்வழியாலம்மா ஓடின
பின்வழியாலே முன்வழியாலே பாஞ்சு ஓடினே பறந்து ஓடினே பிடிச்சிருக்கலாம் தானே.
எப்படி அம்மா முடியும்?
இல்ல சார், அவர் இல்ல, அவர் இல்ல.
ඈ ஏன் ඈ
இவங்க வந்த வரதுலயே கதவை திறந்துட்டு திரு ரெண்டு உள்ளுக்கு வர எடுத்தாங்க. அப்ப இப்படி உடுப்போட வர எடுத்தா யூனிஃபார்மோட வந்தா ஓகே சார்.
කලව නෑ නේ පොලිසියෙන්. ඔව්
எனக்கு இப்படி வந்துட்டு கதவை திறன்னு சொல்லி உள்ளுக்கு வந்தா நான் ஒன்றாக விடல சார்.
ආ பேர் என்ன? பேர் என்ன? அவர்ட்ட பேர் என்ன?
முகமது ஃபிர்தௌஸ் எனக்கும் தெரியும் சார்.
என்ன பேரு?
நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
பயம் வேணாம். வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
இல்ல இல்ல சார், ஆள் நீங்க வாங்க, யாராவது வாங்க ப்ளீஸ் வாங்க. நானும் வேண்ட பிள்ளைகள் தான் இருக்கிறேன், வாங்க.
ඉඳලා ගියාද දන්නේ
இந்த லைட் போடுங்க.
නෑ.
இல்லையா அவரு?
මෙයාට කියන්න වීඩියෝ කරන්න නෙමෙයි, ඕක ගිහිල්ලා PR කරනවා හරිද? මේ ගණන් PR කරලා දාන්න. ජොබ් එකට මේවා කරන්න හදන්නේ. හරිද? මිනිස්සුන්ට උදව් කරන්න කියලා.
இல்லையா அக்கா?
இல்ல என்ன சார் இது கேஸ் எனக்கு தெரியும்.
அவங்க நிப்பாட்டுங்க, நான் சொல்றேன். அது நீங்க எடுத்ததை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
நாங்க யூனியன் தான் எங்களோட கடமைக்கு வந்திருக்கோம்.
ஓம் சார், நான் இல்லை சார் பிரச்சனை இல்லை, நீங்க சொல்லுங்களேன்.
நீங்க அதை கொஞ்சம் மேய்க்க நான் சொல்றேன். உங்களோட அவரு அவங்களோட அவருக்கு வரன் இருக்கு, அவரை தேடி வந்திருக்கிறாங்க.
ஓ என் மிஸ்டர் தான். ஆ ஓ ம்
சரியோ?
அது නැද්ද?
මෙයාට කියන්න මේ වීඩියෝ කරලා මං ගෙනිලා කරලා දාන කියලා මේ කරලා කියලා හරිද?
நீங்க நீங்க வீடியோ பண்றதை பற்றி பிரச்சனை இல்லை.
இல்ல ஏன் சார் நீங்க யூனிஃபார்ம் ஏன் வீடியோக்கு இது செய்றீங்க நீங்க?
வந்திருக்கிறோம். அது பிரச்சனை பாரு விஷயம் சரியோ?
இல்ல சொல்லுங்களேன், எனக்கு என்ன விஷயம்?
இது உங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயம். உங்களோட அவருக்கு
என்ன சார் அதுக்குள்ள அவர் பூந்துகிட்டா இருக்கிற
வரண்டு
කටට බය වෙන්නේ නැහැ කියපන් හරිද මේ?
வரண்டா எல்லா இடமும் தேடணும்.
කටට බය වෙන්නේ නැහැ කියපන්. කෝට් ඕඩර් එකට අවිල්ලා තියෙන කියපන්. හරිද?
சரியோ? இது வந்து நீதி கதை கேளுங்க.
ඔව්.
இது வந்து வரண்டு வந்து சும்மா நாங்க போலீஸால தாரல,
අපිට මේ වැඩක් නැහැ. හරිද? කෝට් ඕඩර් එකට අවිල්ලා තියෙන.
சார்?
நீதிமன்றத்தால கொடுக்கறதான் வரண்ட். சரியோ? இஷ்யூ பண்றது உங்களோட அவருக்கு வரண்டு இருக்குது.
ஓம் நீங்க இப்படி இங்க கொஞ்சம் பாருங்க, இப்படி வந்துட்டு என்ன நான் வீட்டுல தனியா இருக்கிறேன், நீங்க இப்படி வந்து இதுக்குள்ள அடுப்புக்குள்ள சர்ச் பண்ற வரண்டுக்கு அடுப்புக்குள்ள பூந்துகிட்டு இருக்கிறியா? நான் கேக்குறேன்.
சொல்றது கேளுங்களேன்.
ஓம் சார் சொல்லுங்க சொல்லுங்க.
வரண்டுக்கார எங்கே முழிக்கலாம்?
அடுப்புக்குள்ள இருக்கிறியா சார்?
ஒழிச்சாரு
ஏன் ஒழிக்கல? எத்தனை பேர் பிடிச்சிருக்கு?
இந்த அடுப்பு கேஸ் அடுப்பு மென்ன மேத்தியான கேஸ் அடுப்பு, இந்த கேஸ் அடுப்புக்குள்ள அழிக்கிறியா சார்?
மேக மலிவன
இந்த கேஸ்
ஆ என்ன சார் நீங்க எனக்கு என்ன கொஞ்சம் ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க சார், இது என்ன வாரண்டி இருக்கு?
வலி உங்க அவருக்கு வரண்டு என்னன்றா கோட்டால வந்துரு.
என்ன வாரண்ட் சார்? கோர்ட் சார் எனக்கு சொல்லுங்களேன் சார்.
கோட்டால குடியான என்று வந்து கேட்க என்னன்னு தெரியாது. வழக்கு நம்பர் கொடுத்து வந்துருக்கு.
அவருக்கே தெரியுங்க, நான் சொன்னா தானே இப்ப தெரிய வரும்.
அவரை கூட்டிட்டு வாங்க போலீஸுக்கு.
வரண்டுட்டு வந்தா அவர் சொல்லணும் தானே சார் வேணும்.
சரி, இப்ப விளங்க இல்லையா? நீங்க அவரை கூட்டிட்டு வாங்க போலீஸுக்கு.
அக்கா அவங்கள வரன் காட்டுது, அந்த பொருளை காட்டுது தானே.
எனக்கு நான் இதான் தாழ்மையா தான் சார் கேட்கிறேன், எனக்கு விளங்காததால தான் கேட்கிறேன், எனக்கு விளங்காததால தான் சார், ப்ளீஸ் சார்.
ரைட், அதை விடுங்க, அதை விடுங்க. ரைட், இப்போ உங்களுக்கு விளங்கித்தானே?
இல்ல சார் எனக்கு இப்பயும் விளங்கல, என்ன வரேன் சார் தயவு செய்து சொல்லுங்க.
ரைட் ரைட், நிப்பாட்டு
இதுல வந்துட்டு என்ன
தம்பி, இங்க வா, இங்க வா.
ඕඩර් එක පෙන්නන්න වහා මෙයාට ඇවිල්ලා කියලා පොලිසියට බාර දෙන්න කියන්න ඔය මාත් ඇවිල්ලා
வரண்ட சொல்லு.
நீங்க
කියලා.
ஏன்?
இதோட எடுத்துட்டு அவரை கூட்டிட்டு வந்து போலீஸுக்கு நாளை கிளம்புறோம் நான் வாங்க.
හරිද?
பாதாகிரி.